ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த கல்ஃப் கண்ட்ரியை பொறுத்த அளவில் நமக்கெல்லாம் காலை உணவு கண்டிப்பாக குபுசாக தான் இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. அது எப்படி போடுறாங்கன்னு பார்ப்போமா? வாங்க.
இந்த குபுசு இருக்குல்ல, இந்த குபுசு இது வெளியில் வேலை செய்கிறவங்களுக்கு தாங்க தெரியும் இது எவ்வளோ முக்கியம் அவங்களுக்குன்னு. உண்மையாலுமே இந்த வீட்டு டிரைவர்லாம் வேலை செய்கிறாங்கல்ல, அவங்களாம் வந்து ரொம்ப பாவம். ஏன்னா வந்து அவங்களுக்குலாம் வந்து சமைக்கிறதுக்கெல்லாம் டைம் இருக்காது. நான்லாம் நிறைய பேரை பார்த்துருக்கேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸே எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களாம் வந்து என்ன செய்வாங்கன்னா, எங்கள் கடைக்கு வந்து ஒரு பேக்கெட் ரொட்டி அப்படி வாங்கிக்குவாங்க, பக்கத்து கடையில் ரெண்டு முட்டையை வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு போய் டக்குன்னு போட்டு சாப்பிட்டு அவங்க வேலையை செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து எப்போ டியூட்டி வரும்னே தெரியாது. சில பேர் சமைச்சிக்க இருக்கும்போது டியூட்டி வரும், சில பேர் அப்போ தான் அடுப்பை பற்ற வைப்பாங்க, கோல் அடிப்பாங்க, வாங்க இந்த ஆர்டர் எடுத்துகிட்டு வாங்க, அங்கே போங்க இங்கே போங்கன்னு அந்த நேரம் ஓடிடுவாங்க. அப்போ அப்படிலாம் இருக்கவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதை விட இன்னொரு பிரச்சனை என்னென்னா வந்து நைட்டு பத்து பதினோரு மணிக்கு மேலே வர்றவங்களுக்கு, ரொட்டி வாங்க வர்றவங்களுக்கு சில டைமில் கிடைக்காது. ஏன்னா பத்து பத்தரைக்கெலாம் முடிஞ்சிடும். அதனாலே நான் என்ன செய்வேன், ஒரு பத்து ரொட்டி பன்னெண்டு ரொட்டி எடுத்து வச்சுருவேன். நான் அப்படி வர்றவங்களுக்கு வந்து ஒன்று ரெண்டு நான் கொடுக்குறதுக்காகவே எடுத்து வச்சு கொடுப்பேன். ஏன்னா பாவம் இல்லை, நைட்டில் சமைக்க மறந்துடுவாங்க. சில பேர்த்துக்கு இதுதான் சாப்பாடாகவே இருக்கும். அப்படியாப்பட்டவங்களுக்கு நான் எடுத்து வச்சிருந்து கூட கொடுப்பேன். ஏன்னா பாவம், எல்லாம் நம்ம பிள்ளைங்க தானே. சரி, சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். அப்போ நான் போயிட்டு வரவா, பாய்.